வணக்கங்க. இன்னைக்கு என்ன கம்ப்ளைண்ட்னு பார்த்தீங்கன்னா, நல்லா ரன்னிங்கில் அந்த ஃபேன் சடனாக நின்று போச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பர்னிங் ஸ்மெல்லும் வெடிச்ச மாதிரி சவுண்டும் கேட்டிருந்தது அப்படின்னு கஸ்டமர் நம்ம கிட்ட சொல்லியிருந்தாங்க. நம்மளும் நேரில் போயிட்டு ஃபேனை ஆன் பண்ணி பார்த்தா ஃபேனுக்கு வந்து ஒரு ரியாக்ஷனும் இல்லாமல் இருந்துச்சு. சரி, ஃபேனை கழட்டி தான் செக் பண்ணணும் அப்படின்ட்டு கீழே கழட்டிட்டு ஃபேனோட லீஃப் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு காயில் செக் பண்ணி பார்ப்போம், காயில் செக் பண்ணால் தெரிஞ்சிரும்ட்டு காயில் செக் பண்ணால் காயிலாம் வந்து பக்காவாக இருந்துச்சு. கெப்பாசிட்டி வேல்யூமே வந்து கரெக்டாக தான் இருந்துச்சு. அப்புறமும் ஏன் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு தெரியல. இதோ பாருங்க, ஃபேன் வெடிச்சதுக்கான ஐடென்டிஃபை இதோ இருக்கு பாருங்க. அதுலேருந்து தான் உங்களுக்கு அந்த வெடிச்ச சவுண்டும் ஸ்மெல்லும் வந்திருக்கு. சரி, ஃபேனுக்கு போகிற லைனை செக் பண்ணுவோமே அப்படின்ட்டு செக் பண்ணால் அதுலேயுமே வந்து வோல்டேஜ் வேல்யூ கரெக்டாக தான் வந்துச்சு. அப்புறம் ஏன் இந்த ப்ராப்ளம் வந்துச்சுன்றது எனக்கு சுத்தமாக தெரியல. கெப்பாசிட்டி நல்லா இருக்குது, காயில் நல்லா இருக்குது, வோல்டேஜ் கரெக்டாக இருக்குது, அப்புறம் ஏன் ஃபேன் ஓடல, அப்புறம் ஏன் வெடிச்சது, அப்புறம் ஏன் ஸ்மெல் வந்துச்சுன்றது எனக்கு சுத்தமாக புரியவில்லை. ஒரே குழப்பமாக தான் இருந்துச்சு. நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையும் இருந்த மாதிரி கனெக்ட் பண்ணிட்டு நம்ம வெளியில் வச்சு செக் பண்ணுவோம்னு செக் பண்ணால் ஃபேன் பக்காவாக ஓடுதுங்க. என்னதான் ஆச்சு இந்த ஃபேனுக்குன்ற மாதிரி எனக்கு ஆயிடுச்சு. எதனால் இந்த ஃபேன் ஓடல, எதனால் இப்போ ஓடுதுன்றதுமே எனக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் கஸ்டமர் வந்து என்கிட்ட தெளிவாக சொன்னாங்க, ஓடிட்டு இருக்கும்போது சடனாக நின்று போச்சுப்பா, வெடிச்ச சவுண்டு கேட்டுச்சு, ஸ்மெல் வந்துச்சு அப்படின்றது. ஆனால் ஒன்று மட்டும் உறுதிங்க, இந்த ஃபேன் ஓடுனதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, என்ன கம்ப்ளைண்ட்னே தெரியாமல் நான் ஒரு கம்ப்ளைண்ட் அட்டன் பண்ணிட்டு அதை செக் பண்ணிட்டு வந்துட்டேன் வீட்டுக்கும். வரேங்க, பாய்ங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.